ஒரு வைத்தியராக இருந்து தற்போது நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற ராமநாதன் அர்ஜுனா அவர்களை பற்றிய ஒரு சாதாரண பாமரனின் பார்வை குறித்து இன்றைய பதிவில் பகிர்ந்து கொள்ளப் போகிறோம். முகத்தை காட்டாமலேயே தனது முதுகை காட்டினாலே அடையாளம் தெரிந்து கொள்ளும் அளவுக்கு அவரது ஆளுமை தற்போது பேசுபொருளாக இருக்கிறது. நீங்கள் எவ்வளவுதான் விமர்சனம் செய்தாலும், அவரை எப்படி இழிவான வார்த்தைகளை பயன்படுத்தி பேசினாலும், இன்றைய ஈழத்தமிழர்களின் அரசியலில் அவர் ஒரு தவிர்க்க முடியாத சக்தியாக பரிணமித்திருக்கிறார் என்பது காத்திரமான உண்மை. இதுவே அவருக்கு எதிரான அத்தனை எதிர்ப்புகளின் கூட்டல்கள் மற்றும் ஒரு சார் சமூக வலைத்தளங்களின் தனி மனித தூற்றுதல்களும் ஆகும். தமிழ் தேசியம் பற்றி அவர் இன்னும் ஏன் பாராளுமன்றத்தில் பேசவில்லை என்று பலர் கேட்கிறார்கள். அவரது முதல் சத்திய பிரமாணத்திலேயே அதனை அதிர்வோடும் தற்துணிவோடும் கூறியதை எடுத்து பாருங்கள். தமிழ் தேசியம் என்பதை வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட ஒரு பொருளாக மாற்றியமைத்த முன்னாள் பெருமைக்குரிய மனிதர்களிடம் ஒருமுறை இது பற்றி வினாவிவிட்டு பின்னர் இவரிடம் கேட்பதே சால பொருத்தமானதாக இருக்கும். இங்கே திரு அர்ஜுனா ராமநாதனை புகழ்வதாலேயோ அல்லது பாராட்டி பேசுவதாலேயோ நான் எதுவுமே பெறப்போவதில்லை. அது எனக்கு தேவையும் இல்லை. வெளிநாடுகளில் சொகுசாக வாழ்ந்து கொண்டு உள்ளூர் அரசியலை தீர்மானிக்கும் அதிகாரம் எவருக்குமே இல்லை என்பதுதான் எனது தாழ்மையான கருத்தாகும். நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா சாவகச்சேரியில மக்கள் போராட்டத்தில் அவர் ஒன்றை தெளிவாக கூறியிருந்தார். அதனையே பின்னரும் அவர் தனது தேர்தல் பரப்புரையிலும் சொல்லியிருந்தார். அதாவது, தான் தேர்தலில் வென்று பாராளுமன்றம் சென்றால் தனது முதல் போராட்டம் மருத்துவத்துறையை சார்ந்த ஊழலுக்கெதிரான பதிவாகவே இருக்கும் என்பதே. அதனை விடுத்து வெறுமனே ஒருவரை தனிநபர் தூற்றுதலுக்கு ஆளாக்குவது எவ்வகையிலும் எமக்கான தீர்வை பெற்றுத்தரப் போவதில்லை என்பது யதார்த்தமான உண்மை. இங்கே வெளிநாடுகளுக்கு சென்று மிகப்பெரிய அளவில் நிதிகளை பெற்றுச் சென்ற பல்வேறு சிகாமணிகளை நாங்கள் அறிந்திருக்கிறோம். அவர்களால் இன்று வரை ஒரு சதமேனும் எங்களின் தாயகத்தில் அல்லலுறும் மக்களுக்கு சென்றதுமில்லை. அதற்கான கணக்கு வழக்குகளும் இன்று வரை இல்லை. மக்கள் பாவம். கடந்த தேர்தலில் தமிழர் தரப்பில் சிலர் கட்டாயம் வென்றாக வேண்டும் என்பதில் ஒரு பாமரனாக திரு ராமநாதன் அர்ஜுனா அவர்கள் வர வேண்டும் என்பது பலரது விருப்பமாகவும் அவாவாகவும் இருந்தது. வரலாறு ஒருபோதும் எவருக்காகவும் காத்து நிற்பதில்லை. அது தன் சுழற்சியின் முடிவில் தலைவர்களை உருவாக்கும். இதில் நாம் வெறும் பங்காளர்கள் அல்லது பார்வையாளர்கள் மட்டுமே. மக்களுக்கான மனிதர்களை மட்டுமே மானுடம் எப்போதும் நினைவில் கொள்ளும். அதுவே தர்மமும் ஆகும். எவையவை நன்மையோ அவையவை சேர்க, எவையவை உண்மையோ அவையவை சார்க என்றுமாய் நன்றிகளோடு.